அழகான ஷாம்பூர் அப்படிங்கிற கிராமத்துல கோபியும் அவங்க அப்பா சேதுவும் வாழ்ந்து வந்தாரு. கோபி ரொம்ப சுட்டிக்கார பையன். சேது அவரு பொழப்புத்தனத்துக்காக மாடு வச்சு வளர்த்தி அந்த மாட்டுல வர்ற வருமானத்துல தான் குடும்பத்தை காப்பாத்தி வந்தாரு. அப்படி இருக்கிற சமயத்துல கோபி டெய்லியும் மாடு மேய்க்க போவான். ஆனா இவன் ரொம்ப குறும்பு. ஆனா அவங்க அப்பா சொல் பேச்சு கேட்டுக்குவான். ஒரு நாள் கோபியோட அப்பா கோபி அப்படின்னு கூப்பிட்டாரு. என்னப்பா வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபி போனான். அப்போ அவங்க அப்பா சொன்னாரு, எனக்கு ரொம்ப ஏதோ முடியலப்பா, நீ இன்னைக்கு மாடு மேய்க்க போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபி போய் மாடெல்லாம் அவுத்து விட்டு மாட்டுகளை எல்லாம் பிடிச்சிட்டு மேய்க்கிறதுக்காக காட்டுக்கு கூப்பிட்டு போனான். அப்ப மாடுகள்லாம் பச்சை பசேல்னு இருக்கிற காட்டுக்குள்ள போய் நல்லா மேய்ஞ்சுது. மதியானம் வரைக்கும் மேய்ச்சிட்டு மாடுகளை எல்லாம் பிடிச்சிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து மாட்டு தொழுவத்துல மாடுகளை எல்லாம் கட்டி வச்சுட்டான். திருப்பி வந்து அப்பா கிட்ட மாடுகளை எல்லாம் கட்டி வச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னான். கோபி நீ நல்ல பையன்பா அப்படின்னு பாராட்டினாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் அடுத்த நாள் காலையில மாடு மேய்க்கிறதுக்கு மாடுகளை எல்லாம் அவுத்துட்டு மறுபடியும் காட்டுக்கு கூப்பிட்டு போனா மாடுகள்லாம் மேய்ஞ்சுது. கோபிக்கு இதை பார்த்துட்டு இப்படியே போயிட்டு இருக்கே, ஒரே போரா இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு மறுபடியும் அந்த உண்டிவில் எடுத்துட்டு போய் மேலே உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். இன்னைக்கு வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டிவில்ல வச்சு கல்லை அடிச்சுட்டு ஐயோ புலி வருது புலி வருது புலி வருது அப்படின்னு கத்துனா. உடனே ஊர் மக்கள் எல்லாம் ஐயோ சின்ன பையனாச்சே கோபி என்ன பண்ணுவானோ, புலி வருது நடங்க அந்த புலியை விரட்டுறதுக்கு நம்ம எல்லாம் போலான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாமே போனாங்க. கிடைக்கிற கம்பு கத்தி அருவா எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஓடி போனாங்க. ஓடி போய் கோபி கிட்ட எங்கப்பா புலி அப்படின்னு கேட்கும்போது கோபி சிரிச்சுக்கிட்டே எங்க புலியா, நான் புலின்னு கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொன்னான். ஏன்பா நீ தானே கத்துன புலின்னு அப்படின்னு கேட்கும்போது நான் சும்மா விளையாட்டுக்கு கத்துன மாமா அப்படின்னு சொல்லி சிரிச்சான். இப்போ ஊர் மக்கள் எல்லாருமே சொன்னாங்க, எங்க வேலையெல்லாம் விட்டுட்டு உனக்காக ஓடி வந்தோம் பாரு, எங்களை சொல்லணும், இனிமேல் நீ கூப்பிட்டா நாங்க வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க ஊர் மக்கள். கோபிக்கு சிரிப்பே அடக்க முடியல, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு தான் நினைச்சு ரொம்ப சிரிச்சான். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு புலி உண்மையாலுமே வந்துருச்சு. வந்து அவனோட மாடுகளை எல்லாத்தையுமே வேட்டையாடிருச்சு. அப்போ கோபிக்கு ஒரே பயமாயிருச்சு, ஐயோ உண்மையாலுமே புலி வந்துருச்சு, மாமா சித்தப்பா காப்பாத்த வாங்க, புலி வந்துருச்சு, நிஜமானுமே வந்துருச்சு, என் மாட்டை எல்லாம் வேட்டையாடுது, வாங்க மாமா அப்படின்னு கத்துனா. ஆனா புலி அதுக்குள்ள ஒவ்வொரு மாட்டையா வேட்டையாடி இழுத்துட்டு போயிருச்சு. ஆனா கோபிக்கு காப்பாத்துறதுக்கு யாருமே வரல. அவன் கத்துனா கதறுனா, ஆனா யாருமே வரல. கோபி கத்துறது ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே காது கேட்டுச்சு. ஆனா அவங்க எல்லாரும் யாருமே போகல. அவன் சும்மா விளையாட்டுக்கு தான் கத்துவான், விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாட்டையா புலி வேட்டையாடி கொன்றுச்சு. கோபிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அழுதுட்டு நின்னுட்டு இருந்தா. அவங்க அப்பா வந்து பார்த்தாரு.
நீ பண்ற விளையாட்டுத்தனம் இப்படி வினையில வந்து முடிஞ்சிருச்சே தம்பி, நம்ம என்ன சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, இதை வச்சுதான் நம்ம பொழப்பு ஓடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வருத்தப்பட்டாரு. கோபியும் ரொம்ப அழுதுட்டு வருத்தப்பட்டுட்டு என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்ச தப்ப நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டா. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, விளையாட்டு எப்பவுமே விளையாட்டா இருக்காது, விளையாட்டு வினையாயிரும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க. எப்பவுமே பொய் சொல்லக்கூடாது. குடும்பத்திலேயும் ஆகட்டும் வெளிப்பக்கமும் ஆகட்டும் பொய் சொன்னா அது நீங்க உங்களையே ஏமாத்திக்கிற மாதிரி, அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்காக நம்ம பொய் சொல்றோம், ஆனா அந்த பொய் நம்மளையே ஏமாத்தி விட்டுரும். சரிங்க, இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் மலரட்டும் உங்கள் செவிகளில். நன்றி, வணக்கம்.